Hi friends, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு Sunday morning to afternoon routine சமையலோடு எப்படி இருந்ததுன்னு தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எப்போவுமே எழுந்ததுமே ஃபஸ்ட்டு நான் வந்து பார்க்குறது இந்த மணி பிளான்ட்டில் ஏதாவது தலையெல்லாம் காஞ்சிருக்குதா, எக்ஸ்ட்ரா கொடி மாதிரி ஏதாவது வந்திருக்குதான்னு பார்த்துட்டு தலையெல்லாம் எடுத்து போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா கொடி வந்திருக்கிறதெல்லாம் அப்படியே நம்ம சுற்றி சுற்றி விட்டோன்னா நல்லா வந்து படர்ந்து வளரும். அந்த வேலை வந்து எப்போவும் இணைச்சி வந்த உடனே செய்வேன். அன்றைக்கி சர்ச்சுக்கு போயிட்டு வந்தனால வந்த உடனே அதெல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் 3 தென்னை நாற்று வந்து வாங்கியிருந்தோம் காட்டில் வைக்கிறதுக்கு. அதில் வந்து நிறைய கொக்கோ பிட்டு வந்து போட்டு தான் வச்சுருப்பாங்க. அந்த கொக்கோ பிட்டு கையில் எடுத்து போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால இந்த அழகு செடி வந்து கிடச்சிருந்தது. அதையும் மண் போட்டு ஒரு பாக்ஸில் வச்சுட்டு இத்தனை நாள் வெயில் அடிச்சிட்டு இருந்தப்போ நான் நிறைய தடவை வச்சு பார்த்துட்டே வரல. ஆனால் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நல்லாவே இது வேர் பிடிச்சிருச்சு. சரின்னு கொக்கோ பீட்டு அது மேலே போட்டோம்னா இப்படி ஒரு 2-3 நாளைக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். கொக்கோ பீட்டே தண்ணி ஊற்றுறதெல்லாம் எடுத்து வச்சுருக்கும். அதுக்கப்புறமா அது வந்து 2-3 நாளைக்கு அது அதுவே போதும், நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்படியே அங்கே கட் பண்ணி கிச்சனுக்குள்ளே வந்து வந்தாச்சு. சண்டே ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததுன்னு அம்மா அப்பாவும் சிக்கன் எடுத்து கொடுத்து வாஷ் பண்ணி கொடுத்துட்டு தான் போயிருந்தாங்க. அதில் வந்து கொஞ்சம் சிக்கன் எடுத்து வாஷ் பண்ண உடனே மஞ்சத்தூள் உப்பும் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தாங்க. பேலன்ஸ் உள்ள எல்லாத்துலேயுமே உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கார்ன்ஃப்ளவரு, சிக்கன் மசாலா போட்டு பெரட்டி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா எனக்களவாக மட்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு நைட்டுத்துக்கு எல்லாருக்குமே ஃப்ரை பண்ணிக்கலான்னு மிக்ஸ் பண்ண உடனே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அம்மா அப்பாவெல்லாம் இருந்தாங்கன்னா கீ ரைஸும் சிக்கன் 65 மட்டும் வச்சா பத்தாது. நான் ஒரு ஆள்னால இது கீ ரைஸ் வச்சுட்டு சிக்கன் 65 வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். எப்படியும் நைட்டு வந்து அம்மா ஒயிட் ரைஸ் வச்சு ரசம் வைப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டே நானும் 65க்கு வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போவுமே சண்டேஸில் கொத்தமல்லி புதினா வாங்கிட்டு வந்தால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு பொதிஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோம். ஏன்னா எப்படியுமே நம்ம இதை கொத்தமல்லி புதினாவை க்ளீன் பண்ணாமல் வச்சோம்னா அதில் அழுகி போன தலையெல்லாம் இருக்கும். அது வந்து ஃபுல்லாக அந்த இதையுமே வேஸ்ட் ஆக்கிரும். அதனால வேணுங்கிற நல்ல தலையெல்லாம் எடுத்து ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு புதினாவை வந்து நல்லா பொதிஞ்சு ஒரு பாக்ஸில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லியிலையும் வேஸ்ட்டு தலையெல்லாம் எடுத்துகிட்டு கீழே இருக்கிற வேரை கட் பண்ணி 3ஆக கட் பண்ணிவிட்டு ஒரு நியூஸ் பேப்பரில் வச்சு நல்லா பொதிஞ்சிட்டு அதே பாக்ஸில் வச்சு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோன்னா நெக்ஸ்ட்டு வீக் நம்ம வாங்குற வர இந்த கொத்தமல்லி புதினா எந்த அழுகலவோ இல்லை கெட்டு போகிறதோ அப்படி எதுவுமே ஆகாது. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து இதில் தண்ணி படாமல் அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணும். தண்ணி பட்டுருச்சுன்னா அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக நனைஞ்சு நனைஞ்சு என்ன ஆகும்னா அந்த தழை எல்லாமே கெட்டு போயிடும். அதனால் தண்ணி மட்டும் படாமல் அப்படியே நியூஸ் பேப்பரில் பொதிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த புதினாவோட தண்டை கூட வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம மண்ணில் குத்தி வச்சோம்னாலே நல்லாவே தழைஞ்சு வரும். நாங்கள் எப்போவுமே இந்த புதினாவை வந்து காட்டில் கொண்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல உள்ளே வந்து மண்ணில் வச்சுட்டோன்னா ஒரு 2-3 டேஸ்லேயே அது வந்து அந்த குட்டி குட்டி இணுக்குலையெல்லாம் தழை வந்து வந்துடும். ஒரு 1 வீக்லேயெல்லாம் நல்லாவே தழைய ஆரம்பிச்சிடும். அது மாதிரி செஞ்சோம்னாலே புதினா வந்து எப்படியும் நம்ம 2 வீக்ஸ் ஒன்ஸ் அப்படி வாங்கினா போதும். இந்த ஒர்க்கெல்லாம் முடித்த உடனே கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் ஒரு 12:30 எல்லாம் இருக்கும். அந்த டைமுக்கு சரி குக் பண்ணுறக்கு ஆரம்பிக்கலான்னு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கன்லேருந்து எனக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். பேலன்ஸ் எல்லாமே ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு கீ ரைஸ் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டே அரிசி வந்து ஊற போட்டுட்டோன்னா நல்லா உதிரியாக வந்து சாதம் வரும். அதனால் அரிசி ஊற போட்டுட்டு கீ ரைஸ் வந்து வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதோட மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் இப்போ சொல்கிறேன். ஆனால் இந்த கீ ரைஸ் வந்து 2 பேர் தான் சாப்பிட முடியும், அந்த அளவு தான் இது வந்து செய்கிறேன். இது செய்யறதுக்கு எதுவுமே வேண்டாம். நம்ம நார்மலாக பிரியாணி வைக்கிறத விட இது கம்மி தான். ஃபஸ்ட் வந்து எப்படி சாதம் வைக்கிறோமோ அதே அந்த பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து கீ மட்டும்தான் ஊற்றணும், ஆயில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. கீயே 2 டீஸ்பூன் ஊற்றிட்டு அதில் ஹோல் ஸ்பைசஸ் வந்து போட்டு கொத்தமல்லி புதினாவையும் போட்டுட்டு ரொம்ப வந்து கருக விடக்கூடாது. போட்ட உடனேயே நம்ம எந்த டம்ளரில் இல்லை எந்த இதில் மெஷர் பண்ணுறோமோ அரிசி, அதில் நம்ம அந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றணும். இப்போ நாங்கள் எடுத்துருக்கிற அரிசிக்கு வந்து 4 பங்கு தண்ணி ஊற்றணும். அதனால் 4 பங்கு தண்ணியும் ஊற்றிட்டு அரிசியும் போட்டு உப்பும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சிம்மிலேயே வச்சு ஒரு 15 to 20 minutes நல்லா வேக விட்டுட்டோன்னா போதும். அரிசி எப்போ வெந்து வருதோ அப்போ நல்லா சமமாக்கிட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினாவையும் தூவி நெய் ஊற்றி இறக்கிட்டோன்னா சூப்பரான கீ ரைஸு ரொம்பவே சூப்பராக இருந்தது. பிரியாணி விடவே நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது.
அது வெந்துட்டுருக்கிற டைம்லேயே சில்லி வந்து ஃப்ரை பண்ணிடலான்னு சில்லியும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சில்லி வந்து கொஞ்சமாக இருந்ததுனால அது ஃப்ரை பண்ணி முடித்ததும் தம் போட்டுடலான்னு கீ ரைஸையும் வந்து தம் போட்டுட்டேன். ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை அப்படியே ஓப்பன் பண்ணின உடனே கொத்தமல்லி புதினாவோட வாசத்தோட சூப்பராகவே இருந்தது. நல்லா உதிரி உதிரியாக வந்திருந்தது. நம்மளுக்கு ஒரு மைல்டான ஸ்பைசஸ் இல்லாமல் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபுட்டு வந்து சூப்பராகவே இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தம் போட்டுட்டு அந்த 15 மினிட்ஸு சும்மா இருக்க வேண்டாமேன்னு ஃப்ரிட்ஜு வேறு ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்தது க்ளீன் பண்ணுறதுக்கு. அதையும் க்ளீன் பண்ணி விட்டுறலான்னு டோரில் இருந்த பொருளெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு டேபிள் மேலே வச்சு அதுக்கப்புறம் டோரோட அந்த ஷெல்ஃபெல்லாம் கழட்டிட்டு ஃபஸ்ட்டு ஷெல்ஃபெல்லாம் நல்லா துணியில் நல்லா தொடச்சி விட்டுட்டு டோரையும் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வெளியே வச்சுருந்த சாதனமெல்லாம் எதெல்லாம் வேணும் எதெல்லாம் வேண்டான்னு வேண்டாத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு வேணுங்கிற பொருளை மட்டும் அந்த சைடு வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த பொருளெல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு அங்கேருந்த ஷெல்ஃப் எல்லாமே அந்த வெஜிடபிள் பாக்ஸு இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப இருந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். டீப் க்ளீன் பண்ணலான்னா கரெக்டாக சண்டே வந்து மாவாட்டினதெல்லாம் இருந்துச்சு, அந்த சிக்கனெல்லாம் உள்ளே வச்சது இருந்தது. எப்படியும் நம்ம டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு டீஃபாரஸ்ட் பண்ணணும்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே வேணும். அதனால் அதை எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயும் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. வந்த உடனே சாதமெல்லாம் போட்டு சாப்பிட்டு டே வந்து சூப்பராகவே போச்சு. உங்களுக்கு சண்டே எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.